வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன் விளம்பரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று பதினெட்டாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே செல்வாக்கு செலுத்துகின்ற மிக பெரும் நாடுகள் என்றால் இலங்கை மீது சீனா மற்றும் இந்தியா தமது அதிகளவான செல்வாக்கை செலுத்துகின்றார்கள். கலாச்சார ரீதியாகவும் தற்போது இருக்கக்கூடிய ரீதியாக விடயங்கள் சம்பந்தமாகவும் வரலாறு ரீதியாகவும் அவர்களுடைய செல்வாக்கு இலங்கை மீது அதிக அளவிலே செலுத்தப்பட்டு வருவது பார்க்க முடிகிறது. இந்த நேரத்திலே வடக்கு கிழக்கை பொறுத்தவரையிலே கடல் தொழிலாளர்கள் மிக பிரதானமான தொழிலிலே ஈடுபடுகின்ற நேரத்திலே இவர்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடியவர்களும் இந்த இரண்டு பிரதான நாட்டுக்காரர்களுமாகவே இருக்கிறார்கள். ஒன்று சீனா. சீனா தனது கடல் அட்டை பண்ணைகளை வடக்கிலே அதிகளவாக பரப்பி வருவதாக குற்றம் சாட்டப்படுகிறது. அது தொடர்பான விடயங்களை இன்றைய பத்திரிகைகளிலே நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இந்தியா இந்தியாவிலிருந்து அத்துமீறிய மீன்பிடி நடவடிக்கைகளிலே எல்லை தாண்டி செய்யக்கூடிய இந்த மீன்பிடி நடவடிக்கைகளால் வடக்கு கிழக்கு மீனவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்கின்ற விடயங்கள் சொல்லப்படுகிறது. எனவே இலங்கை மீது கரிசனை காட்டுகின்ற இரண்டு நாட்டு மீனவர்கள் அல்லது மீன்வளம் சார்ந்தவர்களாலும் வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதே மிக பெரும் விடயமாக இருக்கிறது. எனவே இது குறித்து பொறுத்திருந்து இன்றைய செய்திகளிலே விரிவாக பல விடயங்களை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே நேரத்திலே பிரதான கட்சிகளிலே இருக்கக்கூடியவர்கள் அல்லது பிரதான வேட்பாளர்கள் இருவரும் ஒதுங்கி யாராவது ஒருவருக்கு களம் அமைத்து கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு விடயத்தை கமன்பில தெரிவித்திருக்கிறார். அவர்கள் நேற்றைய தினம் சில செய்தியாளர் சந்திப்புகளை நடத்தியிருக்கிறார்கள். அவை குறித்தும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். பதிமூன்றாவது திருத்தத்தை தெற்கிலே பிழையான ஒரு திருத்தமாகவும் அது ஒரு நாட்டை பிரிக்கின்ற செயல் எனவும் பிரச்சாரம் செய்யப்பட்டு மக்கள் மத்தியிலே ஆழ பதியப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்பொழுது சொல்லப்படுகிறது இந்த பதிமூன்றை பயன்படுத்தியே சஜித் தேர்தலிலே வெற்றி பெற முயற்சிக்க போகிறார் என்கின்ற விடயங்கள் அவற்றை நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே நேரத்திலே அக்டோபரிலே தேர்தலுக்கு அனைத்து விடயங்களும் தயார் என்கின்ற விடயம் தேர்தல் ஆணைக்குழுவால் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுவே இன்றைய உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாகவும் தரப்பட்டிருக்கிறது. அக்டோபரிலே தேர்தல் வாக்குப்பட்டிகள் தயார், முழு முழுவீச்சியான பணியிலே தேர்தல் ஆணைக்குழு என தலைப்பிடப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் அக்டோபர் மாதம் நிச்சயம் இடம்பெறும் என்று தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார் என்றும் இதற்கான வாக்குப்பட்டிகள் தயார்படுத்தப்பட்டு தயார்படுத்துவதற்கு அவர் உத்தரவிட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் தலைப்பு செய்தியிலே பெட்டிகள் தயார் என சொல்லப்பட்டிருக்கிறது. விரிவாக பார்க்கலாம். ஆணைக்குழுவினுடைய தலைவர் R M A L Ratnayake தெரிவித்திருக்கக்கூடிய விடயம், ஜனாதிபதி தேர்தல் திட்டமிட்டவாறு நடைபெறும், அதற்கான ஏற்பாடுகள் தற்போது துரித கதியிலே இடம்பெற்று வருகிறது.
வாக்குச்சாவடி விவரங்கள் கிடைத்தவுடன் வாக்குப்பட்டிகளிலே ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் அதனை விரைவிலே சரி செய்ய தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படும். இதேவேளை தேர்தலை இலக்காக கொண்டு தேர்தல் அதிகாரிகள் கணக்கெடுப்பு விரைவிலே நடாத்தப்படும் என்றும் உள்ளூராட்சி தேர்தல்கள் கண்காணிப்பு அமைப்புகளுடன் அடுத்த வாரம் கலந்துரையாட உள்ளோம் எனவும் ஜனாதிபதி தேர்தல் அநேகமாக செப்டம்பர் பதினேழாம் தேதிக்கு பின்னரும் அக்டோபர் பதினாறாம் தேதிக்கு முன்னருமான காலப்பகுதியிலே இடம்பெறும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அந்த செய்தி இன்றைய தினம் உதயன் பத்திரிகை தலைப்பு செய்தியாக தந்திருக்கிறது. முச்சந்தி முரளியுடைய கருத்து அமைய பெற்றிருக்கிறது. என்னதான் மணவர ரெடி என்றாலும் மாப்பிள்ளை ஓமண்டால் தானே கல்யாணம் என்று அவர் தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். இந்த தேர்தல் தொடர்பான விடயங்களை அவர் எடுத்து காட்டியிருக்கிறார். சஜித் தரப்புடன் டலஸ் தயாசிரி என்கின்ற ஒரு செய்தி, அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்களான டலஸ் அழகப்பெரும மற்றும் தயாசிரி ஜெயசேகர் ஆகியோர் ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான கூட்டணியிலே விரைவிலே இணையக்கூடும் என்று அந்த கட்சியினுடைய தேசிய அமைப்பாளர் திச அத்தநாயக்க நம்பிக்கை வெளியிட்டுள்ளார் என்றும் டலஸ் அழகப்பெரும தலைமையிலான அணியில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களில் ஒரு பகுதியினர் நம்முடன் இணைந்துள்ளார்கள், ஏனைய எம்பிக்களுடன் கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருவதாகவும் எதிர்காலத்திலே அவர்கள் கூட்டணியிலே இணைவார்கள் எனவும் நம்புகிறோம் என அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே ஊடகவியலாளர் வீட்டிலே தாக்குதல், நீதி கிடைக்காவிடின் போராட்டம் ஊடகம் மையம் நேற்று அறிவித்திருக்கிறது. அதாவது யாழ்ப்பாணத்திலே ஊடகவியலாளர் ஒருவருடைய வீட்டின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பிலே உரிய விசாரணைகள் நடத்தப்பட்டு குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லையாயின் வீதியில் இறங்கி போராட்டம் நடத்தப்படும் என்கின்ற ஒரு அறிக்கையை ஊடக அமையம் அறிவித்திருக்கிறது. அது சார்ந்து அந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. இதனிடத்திலே ரணிலின் பதவியை நீடிக்கின்ற திட்டம் இல்லை என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதியின் பதவி காலத்தை ஐந்து ஆண்டுகளிலிருந்து ஆறு ஆண்டுகளாக நீடிப்பதற்கு அல்லது அது தொடர்பான விடயங்களுக்கு அரசு முயற்சிப்பதாக அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ அந்த நிராகரிப்பை தெரிவித்திருக்கிறார். அரசு முயற்சிக்கிறது என்கின்ற அந்த குற்றச்சாட்டை நான் நிராகரிக்கிறேன் என அவர் தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே ஜனாதிபதியின் பதவி காலத்தை நீடிப்பது தொடர்பில் எதிர்வரும் தகவல்களிலே எந்த உண்மையும் இல்லை எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அத்துடன் பொதுஜன பெரமுன நீதியமைச்சர் விஜயதாஸ் ராஜபக்சவுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப் போவதாக வெளியான தகவல்கள் தான் ஊடகங்கள் வாயிலாகவே அந்த தகவல்களை தான் அறிந்து கொண்டதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே விஜயதாஸ் ராஜபக்ச சார்பாக பொதுஜன முன பெரமுன ஒரு புறமும் சுதந்திர கட்சி ஒரு புறமும் தங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவித்து வருகிறார்கள், வழக்குகளை பதிவு செய்து வருகிறார்கள். இதனைத் தொடர்ந்து தனியாக போட்டியிடுவதற்கு அல்லது புதிய கூட்டணி உருவாக்கி போட்டியிடுவதாக இருந்தாலும் நான் தயார் என அண்மையிலே அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களை இந்த நேரத்திலே நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம்.
வயோதிப பெண் மயங்கி சரிந்து சாவு என்கின்ற துயர செய்தி பதிவாகி இருக்கிறது. இவர் சமைத்து கொண்டிருந்த போது மயங்கி சரிந்த நிலையிலே உயிரிழந்திருக்கிறார். இதே போல சிறுவர் ஒருவர் உயிரிழந்த செய்தியையும் நாங்கள் இந்த வார பத்திரிகைகளிலே பார்த்திருக்கின்றோம். இதே நேரத்திலே உள்ளூராட்சி மன்றங்களின் தற்காலிக பணியாளர்கள் அனைவருக்கும் நியமனம் என பிரதமர் உறுதிமொழி வழங்கியிருக்கிறார். அவருடைய உறுதிமொழி சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. வடக்கு கடலில் மீண்டும் சீன கடலட்டை பண்ணை தீவிரமாக போராட வேண்டி வரும் மீனவர்கள் பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். ஜனாதிபதி தேர்தலை இலக்காக கொண்டு அரசியல் இருப்பினை தக்க வைத்துக் கொள்ளும் சூழ்ச்சியாக வடக்கு கடலிலே மீண்டும் சீன கடலட்டை பண்ணைகள் அமைப்பதற்கான நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக வடக்கு மாகாண மீனவர்களுடைய சங்கம் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய இந்த குற்றச்சாட்டை விரிவாக தரப்பட்டிருக்கிறது. வடமராட்சி ஊடக இல்லத்திலே நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பிலே மீனவர்கள் பல்வேறு விடயங்களை பதிவு செய்திருக்கிறார்கள். வடக்கு மாகாணத்திலே குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டத்திலே சட்டவிரோத கடற்தொழில்கள் இடம்பெற்று வருகின்றன. குறிப்பாக சீன நாட்டு கடலட்டை பண்ணைகள் ஜனாதிபதி தேர்தலை முன்வைத்து அரசாங்க தரப்பிலிருந்து அரசியல் காரணங்களுக்காக மீண்டும் அமைப்பதற்கு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டு வருகின்றன. யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஆழமற்ற கடற்பரப்பை கொண்ட கடற்பரப்பிலே சீன கடலட்டை பண்ணைகளை விதைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. முன்னதாக இந்த ஜனாதிபதி தேர்தலுக்காக நிதி வேண்டும் என மணல் கொள்ளையில் ஈடுபட்ட செய்திகளையும் நாங்கள் கடந்த காலங்களிலே கடந்த வாரங்களிலே பார்த்திருக்கின்றோம். இந்திய மீனவர்களுடைய அத்துமீறல் தொடர்பாகவும் பேசப்பட்டிருக்கிறது. தூதரகங்களை முற்றுகையிட்டு யாழ்ப்பாணத்திலே இன்று போர் என சொல்லப்பட்டிருக்கிறது. இந்திய இழுவை மடி படைகள் மற்றும் அத்துமீறலை தடுத்து தமது வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி யாழ்ப்பாண மீனவர்கள் இந்திய துணை தூதரகத்துக்கு முன்பாக முற்றுகை போராட்டம் ஒன்றை நடத்த இருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த இரண்டு பெரும் நாடுகளும் வடக்கு மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை சிதைக்கின்ற செயல்பாடுகளிலே மும்முரமாக ஈடுபடுகின்றன என இப்பொழுது குற்றம் சாட்டப்பட்டு வருகிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. உட்பக்கத்திலே இருக்கின்ற முக்கிய செய்திகளில் நீதிமன்றத்தின் உத்தரவை நீதி அமைச்சருடன் சேர்ந்து தூக்கி கடாசிய மைத்திரி என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமை பதவிக்கு தெரிவு செய்யப்பட்டவரும் தற்போதைய நீதி அமைச்சருமான விஜயதாச ராஜபக்சவும் நீதிமன்ற உத்தரவுக்கு முரணாக நடந்து கொண்டிருக்கிறார்கள் என சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எனவே நீதி அமைச்சரே இந்த நீதிமன்றத்தினுடைய கட்டளைகளுக்கு மதிப்பு கொடுக்கவில்லை என்கின்ற விடயமாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. தமிழர்களின் நம்பிக்கையை வென்ற அரசே எதிர்பார்க்கப்படுகிறது அனுரகுமார திசநாயக்க தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் ரணிலை ஆதரிப்பதே பெரமுனவுக்கு நல்லதென எஸ் பி திசநாயக்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது.
பாக்கு நீரிணையை கடந்து மாணவன் ஒருவன் சாதனை படைத்திருக்கிறார். அதாவது திருகோணமலையைச் சேர்ந்த மாணவன் கடந்த சனிக்கிழமை இந்தியாவின் தனுஷ்கோடியிலிருந்து இலங்கையின் தலைமன்னாருக்கு இடையிலான பாக்கு நீரிணையை நீந்தி கடந்து சாதனை படைத்திருக்கிறார். தரம் பத்திலே கற்கின்ற முகமது ஹசன் என்கிற சொல்லப்படக்கூடிய மாணவனை இவ்வாறு சாதனை புரிந்திருக்கிறார். அந்த மாணவனுக்கும் நமது வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றோம். இதே நேரத்திலே வலம்புரி பத்திரிகை செய்திகளிலே தலைப்பு செய்தியாக அமைய பெற்றிருப்பது பதிமூன்றாவது திருத்தத்தை பயன்படுத்தியே தேர்தலிலே வெற்றி பெற சஜித் எண்ணுகிறார் என அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா தெரிவித்திருக்கிறார். பதிமூன்றாவது திருத்தத்தை பயன்படுத்தியே ஜனாதிபதி தேர்தலிலே வெற்றி பெற எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச முயற்சிக்கிறார் என அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக தெற்கு எதிர்க்கின்ற விடயத்தை கையில் எடுத்து ஒருபோதும் வெல்ல முடியாது என்கின்ற விடயம் சிறு குழந்தைக்கும் தெரியும். எனவே இந்த பதிமூன்று என்பது ஒரு மாயையாகவும் இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனைக்குரிய விடயமாகவும் தெற்கிலே காண்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கருத்து ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்தாகவே இருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே கடல் அட்டை உற்பத்தி அபரிவிதமான வளர்ச்சி, யாழ் மக்களை பயனடைகின்றனர் என அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள் தரப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளில் மேலும் அல்வாயிலே சமைத்துக் கொண்டிருந்த பெண் ஒருவர் உயிரிழப்பு என்கின்ற செய்தி நாங்கள் பார்த்த செய்தி. ஜேவிபியின் ஆட்சி நாட்டின் இருண்ட யுகம் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்திருக்கிறார். மக்கள் விடுதலை முன்னணியின் ஆட்சி இந்த ஆண்டிலே மன்னிக்கவும் இந்த நாட்டிலே இருண்ட யுகமாகும் என அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே மாதகலிலே யுவதி ஒருவருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அவரது வீட்டுக்கு உறவினர்கள் வெளிநாட்டிலிருந்து வருகை தந்திருந்தார்கள் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே இன்று முதல் பாராளுமன்ற அமர்வுகள் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. இன்று முதல் எதிர்வரும் இருபதாம் தேதி வரை பாராளுமன்றம் கூட உள்ளதாக பாராளுமன்ற செயலாளர் நாயகம் தெரிவித்திருக்கிறார். திருடன் என்ற பட்டம் இல்லாது ஒழிக்கப்படும் என நாமல் எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. அதாவது திருடன் என்ற கருத்தும் திருடனை பிடித்து ஆட்சிக்கு வருவோம் என்ற கோஷமும் எதிர்காலங்களிலே இல்லாது ஒழிக்கப்படும் என்கின்ற விடயத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார். அதாவது நாம் ஆட்சிக்கு வந்தவுடன் கிராமிய அலகுகளிலிருந்து Colombo துறைமுகம் நகரம் வரை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவால் ஆரம்பிக்கப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் மீள ஆரம்பிக்கப்படும் என தெரிவித்திருக்கிறார். எனவே இது மேலும் கடன் சுமையை அதிகரிக்கின்ற செயல்பாடா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதேவேளை இலங்கை அரசியலால் மக்கள் குழப்பத்திலே இருக்கிறார்கள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடையவர்கள் ஒரு கட்சியில் இருக்கும்போது அதனை விசாரித்தவர்களும் அதே கட்சியில் உள்ளார்கள் என்று மக்களோடு சேர்ந்து தாமும் குழப்பத்தில் இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. இதே நேரத்திலே முன்பக்க செய்திகளிலே I M F தாளத்துக்கு ஆடும் பொம்மை போ பொம்மையே இப்பொழுது ஆட்சியில் உள்ளதாக எதிர்க்கட்சி தலைவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் பதிவாகி இருக்கிறது. தமிழ் மொழியே இலங்கையினுடைய ஆதிமொழி, மரபணு சோதனையிலே சிங்களவர்கள் திராவிடர்கள் திராவிட வழித்தோன்றல்கள் என உறுதியாகியுள்ளதாக விக்னேஸ்வரன் எம்பி தெரிவித்திருக்கிறார்.
தமிழ் மொழியே இலங்கை தீவின் ஆதிமொழி. மரபணு சோதனைகளின் மூலம் சிங்களவர்கள் தென்னிந்திய திராவிடர்களினுடைய வழித்தோன்றல்கள் என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார் என அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. அந்த செய்தி அவ்வாறு விரிவாக செல்வதையும் பார்க்க முடிகிறது. அதாவது கிறிஸ்துவுக்கு பின் ஆறு மற்றும் ஏழாம் நூற்றாண்டுகளிலேயே சிங்கள மொழி தோன்றியதாகவும் அதற்கு முன்னர் சிங்கள இனம் இருந்திருக்க வாய்ப்பில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் பாராளுமன்ற உறுப்பினர் மெர்வின் சில்வா கூறுவது போல துட்டகைமுனு ஒரு சிங்கள மன்னன் இல்லை, துட்டகைமுனு வாழ்ந்த காலத்திலே சிங்களம் என்ற ஒரு மொழியே இல்லை, துட்டகைமுனு ஒரு சிங்கள மன்னன் என கூறும் மெர்வின் சில்வா இதற்கான விளக்கத்தை அளிக்க வேண்டும் எனவும் விக்னேஸ்வரன் அவர்கள் குறிப்பிட்டிருப்பதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. அத்துடன் பாலி மற்றும் தமிழ் ஆகிய மொழிகளின் கலவையே சிங்கள மொழி எனவும் அவர் மேலும் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. இந்த நேரத்திலே ராவணனே ஒரு சிங்கள மன்னன் என குறிப்பிட்டவர்கள் இருக்கின்ற நாட்டிலே இவ்வாறு தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ளப்படும் என்பது பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். வரலாறுகள் திரிவுபடுத்தப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையின் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். உட்பக்கத்தில் இருக்கின்ற முக்கிய செய்திகளிலே நிதி திரட்டவே வெளிநாடு செல்கிறார் அனுர என்கின்ற ஒரு சந்திமே என்கின்றவருடைய சாடல் உள்பக்கத்திலே பதிவாகி இருக்கிறது. தேர்தலுக்கான வாக்குப்பட்டிகள் தயாரிக்கும் பணிகள் தீவிரம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இனப்படுகொலை படுகொலையாளர்களை நம்ப தமிழர்கள் தயாரில்லை என அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் பதிவாகி இருக்கிறது. அதாவது வடக்கு கிழக்கு தமிழர்கள் இனப்படுகொலைக்கு முகம் கொடுத்து அதன் வலிகளோடு சுய நிர்ணய உரிமைக்காக அங்கீகாரத்தை சர்வதேசத்திடம் முன்வைக்கையிலே பதிமூன்று என்னும் அல்லது பதிமூன்று பிளஸ் என்கின்ற கதைகள் எல்லாம் எமது கருத்துக்கு அப்பாற்பட்ட விடயம் என அவர் பதிவு செய்திருக்கிறார். இதே நேரத்திலே தினக்குரல் பத்திரிகையை பார்க்கும் இடத்திலே தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது பிரதான கட்சிகளை ஒன்றிணைத்த கூட்டணியாகி ரணில் சஜித் அனுரவில் ஒருவரை பொது வேட்பாளராக நிறுத்தவும், நாட்டின் நலனுக்காக மற்ற இருவரும் வேட்பாளராக போட்டியிடுவதில் இருந்து விலக வேண்டும் எனவும் உதயங்கமன்பில ஆதரவு அல்லது ஆலோசனை வழங்கியிருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச மற்றும் அனுரகுமார திசநாயக்க ஆகியோர் ஜனாதிபதி தேர்தலிலே போட்டி வேட்பாளராக இருப்பதிலிருந்து விலகி மூவரின் கட்சிகளையும் ஒன்றிணைத்த கூட்டணியை அமைத்து பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் இன்று தலைப்பு செய்தியாக தினக்குரல் பத்திரிகை தந்திருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே ஊடகவியலாளரின் வீட்டின் மீது தாக்குதல், நேரடி விசாரணைக்கு தனி போலீஸ் குழு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபன் வீட்டிலே தாக்குதல் நடத்தப்பட்ட விடயம் தொடர்பாக இப்பொழுது நேரிலே பேச்சுக்களை நடாத்தப்பட்டிருக்கிறது. அதாவது போலீஸ் மா அதிபருடன் இந்த பேச்சுக்கள் இடம்பெற்றிருக்கிறது. தனியான போலீஸ் குழு ஒன்றை அமைத்து இதற்கு நீதி பெற்றுத் தர வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. இந்தியா மீனவர்களுடைய அத்துமீறலுக்கு எதிராக பாராளுமன்றம் முன்பாக போராடுவதற்கு முடிவென யாழ் மீனவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம். இன்றைய தினம் தூதரகம் முன்பாக போராட்டம் என்கின்ற விடயத்தையும் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இதே நேரத்தில் தமிழ் பொது வேட்பாளர் இந்திய அழுத்தம் இல்லை, டெலோ ஊடக பேச்சாளர் சுரேந்திரன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதாவது தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பிலே இந்தியா மற்றும் மேற்கத்தைய வல்லரசுகளின் அழுத்தம் எதுவும் கிடையாதென டெலோ அமைப்பினுடைய ஊடக பேச்சாளர் குருசுவாமி சுரேந்திரன் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. காட்டுக்கோழியுடன் சென்ற இலங்கை போக்குவரத்து சபையினுடைய சாரதியும் நடத்துனரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பேருந்திலே இடித்து உயிரிழந்ததாக கூறி இறந்த நாட்டின் தேசிய பறவையான காட்டுக்கோழியை ரகசியமாக எடுத்துச் சென்ற குற்றத்துக்காக இலங்கை போக்குவரத்து சபையின் சாரதியும் நடத்துனரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இதனிடத்திலே ரணிலா தம்மிகவா மொட்டு ஆலோசனை என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது தெரிவாக ரணிலே என்கின்ற விடயங்களும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அனுரவுக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் அடித்து கூறுகிறார் விக்னேஸ்வரன் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. ஜனாதிபதி தேர்தலிலே ஜேவிபியின் கட்சி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்கவுக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என அவரிடம் நேரிலே கூறியதாக யாழ்ப்பாணத்துக்கு அவர் வருகை தந்த போது என்னை சந்திக்க விரும்பாமல் சென்றிருக்கலாம் என பாராளுமன்ற உறுப்பினர் நீதியரசர் விக்னேஸ்வரனும் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் அந்த செய்தி விரிவாக செல்வதை பார்க்க முடிகிறது. இந்த நேரத்திலே விமல் கமன்பிலவு கமன்பில ஆகியோரும் ரணிலுடனேயே கூட்டு என்கின்ற செய்தி இதிலே சம்பிக்கவும் தயாராகிறார் என்று குறிப்பிடப்பட்டதான செய்திகள் பார்க்க முடிகிறது. அதாவது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தனது கூட்டணியிலே சம்பிக்க ரணவக்க, விமல் வீரவன்ச மற்றும் உதய கமன்பில ஆகிய மூவரையும் இணைத்துக் கொள்வதற்கு தீர்மானித்திருப்பதாகவும் இவர்களை ஒருங்கிணைக்கும் பணியிலே ஜனாதிபதியின் வழிநடத்தல் குழுவிலே இருந்து இருவர் இதற்காக ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சிறிது காலமாக வாசுதேவ நாணயக்கார இந்த குழுவிலிருந்து விலகி இருப்பதையும் அல்லது அவர் சார்ந்த செய்திகள் வெளிவராமல் இருப்பதையும் பார்க்க முடிகிறது. அடுத்த அரசிலே பிரதமர் எம்மவரே ஜனாதிபதி வேட்பாளருக்கு நேர்முக தேர்வு என்கின்ற ஒரு கருத்தாக அமைய பெற்றிருக்கிறது. மொட்டு கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளரை கண்டறிவதற்காக தற்போது நேர்முக பரீட்சைகள் நடாத்தப்பட்டு வருவதாகவும் நேர்முக பரீட்சை முடிவடைந்த பின்னர் தகுதியானவர் வேட்பாளராக அறிவிக்கப்படுவார் என்றும் எதிர்வரும் அரசாங்கத்திலே பிரதமர் மொட்டு கட்சியை சேர்ந்தவராகவே இருப்பார் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயம், அதாவது மொட்டு சார்ந்தவர்களுடைய கருத்து அவ்வாறு அமைய பெற்றிருக்கிறது. ரணில் மற்றும் அனுரவுக்கு இடையில் தான் டீல், எங்களுக்கு இடையில் இல்லை என சஜித் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே டலஸும் தயாசுரியும் சஜித்துடன் இணைவார்கள் என திசா அத்தநாயக்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. யாழ் போலீஸ் நிலையத்தில் இருந்து தப்பிச் சென்றவர் கிளிநொச்சியிலே போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்திலிருந்து தப்பிச் சென்ற கைதி ஒருவர் போதைப் பொருளுடன் கிளிநொச்சி பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். யாழ்ப்பாணம் மடத்தடி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான இளைஞனை இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே வெளியோயாவாக மாற்றம் பெற்ற மணலாறு பிரதேசத்திலே தமிழர்களின் பூர்வீக காணிகளிலே நான்காயிரத்தி இருநூற்று முப்பத்தெட்டு சிங்கள குடும்பங்கள் இருப்பதான செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே கடற்பரப்பிலே மிதந்து வந்த மர்மப்பட்டி ஒன்றினுடைய புகைப்படம் தாங்கிய செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது இந்திய துணை தூதரகம் முன்பாக இன்று போராட்டம், கடல் தொழிலாளர் சம்மேளனம் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அதாவது இந்திய மீனவர்களின் அத்துமீறலை தடுத்து நிறுத்த வலியுறுத்தி யாழ்ப்பாணம் இந்திய துணை தூதரகம் முன்பாக மீனவர்கள் இன்று செவ்வாய்க்கிழமை முற்பகல் பத்து மணிக்கு போராட்டத்தை நடத்த இருப்பதான செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. புலமை பரிசில் பரீட்சைக்கு புள்ளி வழங்கல் புதிய முறை என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதாவது புலமை பரிசில் பரீட்சைக்கு புள்ளி வழங்கும் போது தரம் நான்கு ஐந்து வகுப்புகளில் மாணவர்கள் பெற்ற புள்ளிகளும் சேர்க்கப்படும் என்று கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார் என அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே ஐஎம்எஃபினுடைய தாளத்துக்கு ஆடுகிறது இந்த பொம்மை அரசு என சஜித் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. தமிழ் பொது வேட்பாளரை தனி கட்சி தீர்மானிக்க முடியாது வியாழேந்திரன் எம்பி தெரிவித்திருக்கிறார். அதாவது ஜனாதிபதி தேர்தலுக்கான தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பிலே தனி ஒரு கட்சியால் தீர்மானிக்க முடியாது என ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தெரியப்பட்டிருக்கிறது. இதனிடத்திலே வடக்கிலே கடல் அட்டை உற்பத்தி அபரிவிதமான வளர்ச்சி அடைந்திருப்பதாக கடல் தொழில் அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். மக்களோடு நாங்களும் குழப்பத்தில் உள்ளோம் என நாமல் எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம், அதாவது அவர் தெரிவித்திருந்தார் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு சம்பந்தப்பட்டவர்கள் என சொல்லப்படுபவர்களும் அவர்களை கைது செய்து விசாரணை நடத்துவோம் என சொல்ல சொல்லப்படுபவர்களும் ஒரே கட்சியில் இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். மன்னார் வளைகுடா கடற்கரையிலே எட்டு மில்லியன் தொன் பிளாஸ்டிக் அளவு ஒதுங்கி இருப்பதான விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். ஏற்கனவே நாங்கள் ஏனைய செய்திகளை பார்த்திருக்கிறோம். எனவே முக்கிய செய்திகளை தந்து விடைபெறும் நான் ஹோஸ்டோனுடைய கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.